அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்காக மட்டுமே இந்த பதிவு. நிச்சயமாக மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் வழிகளும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதில் எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறாருங்க சனி பகவான். அவரின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகின்றன. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிகுந்த சிரமங்கள் அனைத்தையும் குறைத்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனியும் சூரியனும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சூரியனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார், சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. இரண்டு பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் புகன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கின்றன. காலச்சக்கரத்தில் நட்பு கிரகமாக செயல்படக்கூடிய புதன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் இருப்பது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழைவது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. அப்படி பார்ப்பதன் காரணமாக பல்வேறு வகையில இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் அறிவுக்கு அதிபதியாகவும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல தெளிந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கிறாருங்க. அவர் சாதகமாக இருந்தால் எவ்வளவு கடினமான பணியாக இருந்தாலும் கூட அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் சாதகமாக இல்லாத போது பல்வேறு வகையில சிரமப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் வரும். அதை விட மிகவும் எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினப்பட்டு சிரமப்பட்டு முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் மிகுந்த சிரமமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அப்படிப்பட்டவர் தற்போது ஐந்தில் இருப்பதால் குடும்ப ரீதியான சிரமங்கள் விலகும். ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்திருப்பது ஏழாம் பார்வையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் ஜென்ம ராசியை பார்ப்பது மட்டுமல்லாது குருவும் ஜென்ம ராசியை பார்ப்பது நல்ல சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல கிரக கிரகங்களுடைய பார்வை மிக அதீதமாக ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் பல்வேறு வகையில எழக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக முதலும் முடிவுமாக இருக்கிறாருங்க. அவர் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இணைந்து சஞ்சரிப்பது புத ஆதித்ய யோகத்தை நிறைந்து கொடுக்கிறது. அப்படி கொடுக்கக்கூடிய யோகம் என்பது மிக எளிதாக தங்களுடைய வாழ்வில் இலக்கை அடைவதற்கான வாய்ப்பையும் வழியையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் இலக்கை அடைய வேண்டும் என்றால் கடினமாக உழைத்தால் மட்டும் பற்றாது, அதனுடன் சேர்த்து தங்களுடைய திறமையும் அறிவாற்றலையும் சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டும்தான் அதனுடைய இலக்கை மிக எளிதில் அடைய முடியும். இல்லை என்றால் மிகுந்த சிரமப்பட்டாலும் அதை அடைவதற்கான வாய்ப்பும் வழியும் கிடைக்கவில்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று இருக்கிறது. அதை பத்து நபர்கள் சேர்ந்து தள்ளினால் மட்டும்தான் தள்ள முடியும். அப்படி எடை கொண்ட ஒரு பாறையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்ற வேண்டிய பணியானது நடைபெறுகிறது. அதே போன்று நூற்றுக்கணக்கான பாறைகள் இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய பாறைகள் அனைத்தையும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றக்கூடிய பணியில் கடின உழைப்பை மனிதர்கள் செயல்படுத்தும் போது பல பேர் இணைந்து சில நாட்கள், சில மாதங்கள், ஏன் சில வருடங்கள் கூட கழித்துதான் அந்த பணியை நிறைவு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தும் போது லிவர் மெக்கானிசம் என்று சொல்லக்கூடிய கடப்பாறையை பயன்படுத்தி, செம்புகோலை பயன்படுத்தி தள்ளும் போது அவற்றை ஒரே மனிதனே பத்து பேர் தள்ள வேண்டிய எடை கொண்ட பொருளை எளிதாக தள்ளிவிட முடியும். அப்படி செய்வதால் சில நாட்களிலேயே அந்த பணியை முழுவதுமாக நிரந்தரமாக முடிக்க முடியும். அதே சமயம் தற்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால் நிச்சயம் சில மணி நேரத்திற்குள்ளே அந்த பணியை மிக சிறப்பாக முடித்து வெற்றி பெற முடியுங்க. அதே போன்றுதான் புதன் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுடைய இலக்கு எண்ணம் அனைத்தையும் மிக விரைவில் துல்லியமாக முடிப்பதற்கான வாய்ப்பும் வழியும் கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பை மட்டுமே செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய இலக்கை அடைவதற்கு மிக நீண்ட காலம் ஆகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். அது மட்டுமல்லாது தெளிந்த அறிவாற்றலை மட்டும் பயன்படுத்தினாலும் பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இரண்டையும் சரிவர பயன்படுத்தும் போது நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய மிகுந்த சிரமங்கள் அனைத்தையும் குறைக்க முடியுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மனவலியும் வேதனையும் நிச்சயமாக குறையும். அது மட்டுமல்லாது ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையும். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சாதகமாக தீர்ப்பு காணப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் வாய்ப்புகள் மிக சிறப்பாகவும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமையுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உற்பத்தி சார்ந்த பணிகளும் மிக விறுவிறுப்பாக நடைபெறுவதோடு மட்டுமல்லாது விற்பனையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றத்தையும் கூட்டணியும் பெறுவதற்கான வாய்ப்பும் பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக விவசாய நிலம் வாங்குவதற்கான யோகமும் வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான விசேஷ தருணங்களும் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.